வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது காரியம் சித்திக்கப்பண்ணுவார். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி தயவு செய்தருளும். ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ளவர்களின் வயதில் மூத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி தன் மகனுக்கு பெண் பார்க்கும்படி சொன்னான். அந்த ஊழியக்காரனும் தேவனாகிய கர்த்தரிடம், என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும் என்று வேண்டிக் கொண்டு கடந்து சென்றான். அந்த ஊழியக்காரரின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவன் கேட்ட அடையாளத்தின்படியே அவனுக்கு தயவு பாராட்டினார். அந்த நாளிலே கர்த்தர் காரியத்தை சித்திக்க பண்ணினார். ஆம், இந்த நாளிலும் உங்கள் காரியங்களையும் கர்த்தர் சித்திக்க பண்ணுவார். உங்களுக்கு தயவு செய்தருளுவார். உங்களை நிச்சயம் மகிழச் செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.